பெண்கள் தங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த விரும்பினா உங்க உணவுல தினசரி pista பருப்பை சேர்க்கலாம். பிஸ்தாவில அளவுக்கு அதிகமான ஊட்டச்சத்துக்கள் உள்ளது. இது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை சமாளிக்க உதவுகிறது. நம்ம உடல் ஆரோக்கியத்துல உணவுகள் மிக முக்கியமானது. அதுலயும் கொட்டைகள் மிகவும் முக்கியம் வாய்ந்தது. முந்திரி பருப்பு, பாதாம், வால்நட், pista போன்ற கொட்டைகளை தினசரி நம்ம உணவு பட்டியலில் சேர்ப்பது ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். குறிப்பா pista பருப்புகள் எடுத்துக்கொள்வது உடல் பருமன், நீரிழிவு நோய், இதய நோய் போன்ற உடல் நோய்களின் அபாயங்களை குறைக்க உதவுது. அதுவும் பெண்களுக்கு இது நல்ல நன்மைகளை கொடுக்குது. 28 கிராம் மதிப்பில், அதாவது 49 பிஸ்தாக்கள் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களோட மதிப்பு கலோரி 15 கிராம் இருக்கும், கார்போஹைட்ரேட் 8 கிராம் இருக்கும், நார்ச்சத்து 3 கிராம், புரதம் 6 கிராம், கொழுப்பு 13 கிராம், பொட்டாசியம் 6%, பாஸ்பரஸ் 11%, தயமின் 21%, காப்பர் 41%, மேங்கனீஸ் 15%, வைட்டமின் B6 28% இருக்கும். நம்ம உடல் செயல்பாடுகளுக்கு வைட்டமின் B6 முக்கியமானது. இது இரத்த சிவப்பணுக்கள்ல ஆக்சிஜனை கொண்டு செல்லக்கூடிய மூலக்கூறு. பிஸ்தாவில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் நம்ம உடல் ஆரோக்கியத்தை பல வழிகளில் அதிகரிக்க செய்யும். pista குறைந்த கலோரிகள் நிறைந்த கொட்டைகள்ல ஒன்று. ஒரு அவுன்ஸ் பிஸ்தாவில் 159 கலோரிகள் உள்ளது. இதில் இருக்கக்கூடிய அத்தியாவசியமான அமினோ அமிலங்கள் உணவின் மூலமாக பெறப்படக்கூடிய அமினோ அமிலங்கள். உடலால் இதை உற்பத்தி செய்ய முடியாது. முழுமையான புரத ஆதாரமான இதை பெண்கள் சேர்க்கும் பொழுது உடல் பருமன், சர்க்கரை நோய், இதய நோய் போன்ற பல்வேறு உடல்நல பிரச்சனைகள் குறையும். pista உடல் எடையை குறைக்க உதவுது. இதுல நார்ச்சத்து மற்றும் புரதம் காணப்படுது. இது ரெண்டும் நம்ம சாப்பிட்ட உணர்வை அதிகரிக்குது. இதனால பெண்கள் குறைவான உணவை எடுத்துக்கொள்வாங்க. அதனால உடல் எடை மிக வேகமா குறைய தொடங்கும். பெண்களுடைய எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்துது pista. pista எலும்புகள் ஆரோக்கியமா வைத்திருக்க வேண்டிய கால்சியம் சத்தை கொண்டுள்ளது. இது எலும்புகளுடைய அடர்த்தியை ஊக்குவிக்குது. பெண்களுக்கு மெனோபாஸ் காலங்களுக்கு அப்புறமா எலும்பு தேய்மானம் ஏற்படும். பிஸ்தாவை தொடர்ந்து நம்ம தினமும் எடுத்துக்கொண்டு வரும் பொழுது எலும்பு தேய்மானத்தை குறைத்து எலும்புகளின் அடர்த்தியை ஊக்குவிக்குது. இதனால பெண்களுக்கு ஆஸ்டியோபோரோசிஸ் நோய் வராம தடுக்க முடியும். கர்ப்ப காலத்துல பெண்களுக்கு அவசியமான முக்கிய ஊட்டச்சத்துக்களை pista கொடுக்குது. Vitamin B6, vitamin A, vitamin C, vitamin K இப்படிப்பட்ட வைட்டமின்களின் ஆரோக்கியமான அளவை pista கொண்டிருக்கு. இது கருவோட வளர்ச்சியை ஊக்குவிக்குது. ஒழுங்கற்ற மாதவிடாய் சுழற்சி இருக்கக்கூடிய பெண்கள் பிஸ்தாவை சாப்பிடுவதன் மூலமாக அதை கட்டுப்படுத்த முடியும். தினமும் pista சேர்ப்பது ஈஸ்ட்ரோஜன் அளவை அதிகரிக்க உதவுது. இது மாதவிடாய் சுழற்சியை சீராக்க உதவுது. தினசரி அளவில் 28 கிராம் வரைக்கும் பிஸ்தாவை எடுத்துக்கொள்வது மாதவிடாய் சுழற்சியை ஒழுங்குபடுத்தும் என ஆய்வுகள் சொல்லுது. பெண்களுடைய சருமத்தை ஆரோக்கியப்படுத்துது pista. pista சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது. தொடர்ந்து பிஸ்தாவை சாப்பிட்டு வருவது நல்ல அழகான சருமத்தை கொடுக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்த pista முகப்பருவை குறைக்க உதவும். பிஸ்தாவில் இருக்கக்கூடிய தாமிர சத்து சருமத்துல கொலாஜன் அளவை அதிகரிக்குது. இது பெண்களுக்கு மிக வேகமா வயதாகும் தோற்றத்தை குறைக்குது. இதுல வைட்டமின் ஏ, பினாலிக் அமிலங்கள், பிளேவனாய்டுகள் காணப்படுது. இது சருமத்துல தீங்கு விளைவிக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றுது.
சருமத்துல சுருக்கங்கள், கோடுகள் ஏற்படுவதை குறைக்குது. தொடர்ந்து pista சாப்பிட்டு வந்தா உடல் எடை குறைய உதவும், கெட்ட கொழுப்பை கரைக்க உதவும், உடல்ல ரத்த சர்க்கரை அளவை குறைக்க உதவும், குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், கண்களோட ஆரோக்கியத்திற்கும் உதவும், இரத்த நாளங்களின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும், அறிவாற்றல் செயல்பாட்டை அதிகரிக்க உதவும். ஒரு நாளைக்கு 28லிருந்து 30 கிராம் வரைக்கும் பிஸ்தாவை சாப்பிடலாம். பிஸ்தாவில அதிக உப்பு சேர்த்தாத தவிர்க்க வேண்டும். உப்பு சேர்க்காத பிஸ்தாவை சாப்பிட வேண்டும்.